நடிகை Samantha பிரபல இயக்குனரை டேட் செய்து வருவதாக கிசுகிசுக்கப்பட்டு வரும் நிலையில இயக்குனரின் மனைவியின் பதிவு சமூக வலைதளத்தில் வைரலாகிட்டு வருதுன்னு தாங்க சொல்லணும். நடிகர் நாகசைத்தன்யாவுடனான பிரிவுக்கு பின் நடிகை Samantha சோலோவாக வலம் வந்தார். மறுபுறம் நாகசைத்தன்யா சோபிதாவின் திருமணம் தடபுடலாக நடைபெற்றிருந்துச்சு. நடிகை Samantha பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமொருவுடன் சமீபத்தில் தொடர்ச்சியாக புகைப்படங்களை வெளியிட்டு வராங்க. இருவரும் டேட் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வந்துச்சு. சமீபத்தில் ராஜின் தோளில் Samantha சாய்ந்திருப்பது போல ஒரு புகைப்படம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் இருவரும் காதலித்து வருவதா உறுதிப்படுத்துறாங்க. ராஜ் ஏற்கனவே ஷியூமாலி என்பவருடன் 10 ஆண்டு திருமண வாழ்க்கையில இருந்து வராரு. இருவருக்கும் ஒரு மகள் இருக்காங்க. ஒரு பக்கம் Samantha Raj பற்றி பேசப்பட்டு வந்த நிலையில ராஜின் மனைவி ஷியாமலா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இது தொடர்பான பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. இதில் அவர், என்னை பற்றி சிந்திக்கும், என்னை சந்திக்கும் மனிதர்கள், என்னை பற்றியும் நான் பேசுவதையும் கேட்கும் மனிதர்கள், என்னை பார்க்கவும் வரும் மனிதர்களை நேசிக்கிறேன் என அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரி வச்சுருக்காங்க. இந்த காதல் சர்ச்சைகள் குறித்து Samantha மற்றும் ராஜ் இரு தரப்பினரிடமும் இருந்து எந்தவித விளக்கமும் அளிக்கப்படலை. விமானத்தில் ராஜின் தோளில் சாய்ந்து Samantha போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. 2015 திருமணம், 2026 பிரிந்து விட்டாங்க. ராஜ் நிதிமோரு மனைவி ஷாமலி உதவி இயக்குனராக இருந்திருக்காங்க. அவரும் ஃபேமிலி மேன், சிடாடல் ஹனி பன்னி ஆகிய வெப்தொடர்களை இயக்கிய ராஜ் நிடிமோருவும் காதலிக்கிறார்கள் என ரசிகர்கள் பேசி வராங்க. சில வாரங்களுக்கு முன்பு ராஜும் Samanthaவும் சுபம் படக்குழுவுடன் சேர்ந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்றிருக்காங்க. சுபம் படம் மூலம் தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்த Samantha Sobhita Naga Chaitanya திருமணம் அறிவிப்பு வெளியானதும் Samanthaவுக்கு நெருக்கமானவர்கள் சோபிதாவை விமர்சிச்சாங்க. அதாவது சோபிதாவுக்கும் நாகசைத்தன்யாவுக்கும் ஏற்கனவே நட்பு இருந்ததாகவும் அதனால தான் Samanthaவை நாகசைத்தன்யா பிரிந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்போது Samanthaவே இப்படி செய்யலாமா என்று பலர் விமர்சித்து வராங்க. விவாகரத்தானவருடன் Samantha டேட் செய்வதனால என்ன பிரச்சனை என்றும் இது முழுக்க முழுக்க அவர்களது பர்சனல் என்றும் பலர் ஆதரவாகவும் பேசிட்டு வராங்க.